Hi friends, welcome back to Kanna cartoons. Please subscribe my channel.
டேய் ராஜு, உங்க பாட்டி வராங்க, உனக்கு தெரியுமாடா?
அம்மா, எனக்கு தெரியாதும்மா. பாட்டி எப்பம்மா வராங்க?
இன்னைக்கு தான்டா வராங்கன்னு சொன்னாங்க உங்க பாட்டி.
அம்மா, பாட்டி அம்மா வராங்க, எப்பம்மா வராங்க சொல்லுங்கம்மா.
இது உனக்கு வேற தெரிஞ்சு போச்சா? அவ்வளோதான், உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது போ. போதும் போதும் சிரிச்சது, அமைதியாயிரு.
ஐ ஐ, ஜாலி ஜாலி, பாட்டி வர போறாங்க.
இவங்க ரெண்டு பேரை கூட மேய்ச்சிடலாம், அதுவும் இந்த சின்ன வாண்டி இருக்கே. ம்.
மா, போம்மா.
சரி சரி, உங்க அப்பா எங்க?
அப்பாவா பாட்டியை கூப்பிட்டு வர போய் தராங்கம்மா.
ஓஹோ, அதானே பார்த்தேன், கூட்டிட்டு வர போயிருக்காங்களா? சரி சரி, வீடெல்லாம் க்ளீன் பண்ணுங்க, பாட்டி வராங்க, அப்புறம் திட்டுவாங்க நம்மள. ஒழுங்கா போயிட்டு அவங்கவுங்க திங்ஸ்லாம் விளையாட்டு பொருள் எல்லாத்தையும் எடுத்து ஒழுங்கா வைங்க பார்க்கலாம். போங்க செல்லுங்க, ஓடுங்க.
சரிம்மா. ராஜு, தங்கு வாங்க, உங்க திங்ஸ் நீங்க எடுத்து வைங்க, வாங்க.
சரி சரி, போங்க போங்க, நிக்காதீங்க, போய் எடுத்து வைங்க போங்க.
சரிம்மா.